ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆறுமுகத்துக்கும் பைரவிக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆறுமுகம் பார்த்தீங்கன்னா இப்போது கல்யாணம் நின்று நின்றுச்சு அவருக்கு, அதில் ரொம்பவே மனமுடைஞ்சு போய் இருக்கிறாரு. அதற்கு காரணம் சிந்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் சிந்து தான். ஆனால் அவங்களா வந்துட்டு மண்டபத்தை விட்டு போகலை, அவங்க வேற எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம் அப்படின்னு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது எதிர்பாராத விதமாக என்ன நடந்துருச்சு அப்படின்னா, அந்த மகாலட்சுமி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சிந்துவை எப்படியாவது கடத்திடணும், கடத்திட்டா அந்த அன்னபூரணி குடும்பமே என்னாகும், அவமானப்பட்டு அவமானத்தில் தலை குனிஞ்சு நிற்கும், அந்த ஆறுமுகத்தோடைய கல்யாணமும் நின்று போயிடும், நமக்கு தேவை அதுதான், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணிட்டாங்க இடையில. இப்போ அவங்களால வந்த வினை தான் இந்த பிரச்சனை அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு சிந்து ஒரு பக்கம் கடத்தி வச்சுட்டாங்க, இன்னொரு பக்கம் மண்டபம் முழுக்க எல்லார்கிட்டையும் பரப்பி விட்டுட்டாங்க. இங்கே பாருங்க, சிந்து வந்துட்டு மண்டபத்தை விட்டு ஓடி போயிட்டா, பொண்ணு ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்தை வச்சு ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்க, மண்டபத்தில் ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இவங்களும் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னடா பண்ணலாம், எப்படியாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது கடைசியாக அவங்க அப்பா வந்து என்ன பண்ணிடுறாரு, அவங்க அம்மாவையோ பைரவியோ ரெண்டு பேரையுமே கேட்காம வாக்கு கொடுத்துட்றாரு. இங்கே பாருமா அன்னபூரணி, என் பொண்ணு சிந்துவால் நின்று போன இந்த கல்யாணம் என் பொண்ணு பைரவியால் நடந்துரும், நான் வந்து நடக்க வச்சிருவேன், என் பொண்ணு ஒத்துக்குவா, அவளும் என்னுடைய பேச்சை மீற மாட்டா, நான் அவளை வந்து ஆறுமுகத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுத்துட்றாரு. ஸோ இப்போ அவங்க அப்பாவால் தான் எல்லா பிரச்சனையுமே அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். அவங்க அப்பா யாருக்கிட்டையும் எதையுமே டிஸ்கஸ் பண்ணுறதே கிடையாது, உங்களுக்கு அதில் விருப்பமான்னு யார்கிட்டையும் கேட்குறதும் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சரிதான், நம்ம பண்ணால் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவராக ஒரு முடிவெடுத்து அந்த முடிவு சரியாக தான் இருக்கும்னு அவராகவே பண்ணிக்கிறாரு. ஸோ இது வந்து இந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையை தான் பாதிக்குது அப்படின்றது அவருக்கு இப்போ புரியலை, பட் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவார் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. பட் இந்த சீரியல் பார்த்திங்கன்னா நம்ம ஈரமான ரோஜாவே டூ அதை அப்படியே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். இது என்னடா ஒரு பெருங்கதையாக இருக்குது, அப்படி அந்த கதையவே பார்க்க முடியல. அந்த சீரியல் டைரக்டர் இறந்து போயிட்டாரு. இறந்து போனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சீரியல் படு மொக்கையாக போய்கிட்டு இருந்தது. ஸோ அப்படி இருக்கிறதுக்கு இடையில இப்போ வந்துட்டு இவங்க இந்த மாதிரி ஒரு எபிசோடு வந்து விட்டுருக்கிறது, இதே மாதிரி ஒரு சீரியல் ரிப்பீட்டடாக எடுக்கிறது நமக்கு சுத்தமாகவே பிடிக்கல. பட் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோம். சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். சீரியல் டைட்டிலை தான் மாற்றிருக்காங்களே தவிர சீரியல் கதையை மாற்றவே இல்லைங்க. இந்த விஜய் டிவியில் இதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட் எதுவுமே எடுக்கிறது கிடையாது. எடுத்தது அரைச்சமாவே போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது, எப்படி வந்துட்டு இந்த கல்யாணம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது கல்யாணத்துக்கு ஏற்பாடுகள் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, பைரவியோட அப்பா, அதாவது சிந்து பைரவியோட அப்பா வந்து நம்ம பைரவியோட கால்லே விழுந்துடுறாரு. இங்கே பாருமா, எனக்காக நீ வந்து இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சே ஆகணும், நான் வந்து இல்லைன்னா அப்பா செத்தே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவியோட காலில் விழுகிறாரு. காலில் விழுந்து கெஞ்சும் போது எந்த ஒரு பொண்ணும் அந்த இடத்துல என்ன பண்ண முடியும், வேற வழி இல்லை அப்படின்றதுனால சம்மதிச்சு தான் ஆகணும். அதனால இவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, சரின்னு சொல்லிடுறாங்க. பட் அவங்களுக்கு ஒரு துளி கூட இந்த கல்யாணத்துல விருப்பமே கிடையாது. அவங்க யாரையும் லவ் பண்ணலை. பட் இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு கனவுகள், ஒரு ஆம்பிஷனோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு தான் பைரவி. ஸோ அவங்களுக்கு வந்து திடுதிப்புன்னு கல்யாணம் அப்படின்றதையே அவங்களால ஏற்றுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஆறுமுகம் அப்படின்ற அந்த கேரக்டரை சுத்தமாகவே பிடிக்காது பைரவிக்கு. எப்போ பார்த்தாலும் ஆறுமுகத்தை திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. சிந்து கூட ஆறுமுகத்துக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்னப்பவே அதை வன்மையாக எதிர்த்தாங்க நம்ம பைரவி. அவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கல அப்படின்றதுனால ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. அப்போது கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டாங்க. அவங்களையும் சாரி கட்டி அலங்காரம்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பைரவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆறுமுகத்தை போய் தனியாக மீட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, எனக்கு வந்து இப்போ சபையில் எல்லார் முன்னாடியும் கேட்பாங்கல்ல, அந்நேரம் வந்துட்டு நீங்கள் என்னை பிடிக்கலன்னு சொல்லிடுங்க, உங்களுக்கு வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமான்னு கேட்பாங்க, அந்த டைமில் ப்ளீஸ் நீங்கள் இல்லைன்னு சொல்லிடுங்க, என்னால் உங்களை கல்யாணம் பண்ணிக்கவெல்லாம் முடியாது, எனக்கு இப்போதைக்கு கல்யாணத்துலலாம் விருப்பமே இல்லை, ப்ளீஸ் அதனால் நீங்கள் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. அதற்கு ஆறுமுகமும் சரி நான் பிடிக்கலன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. பட் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பைரவிக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக் கொடுக்குறாரு. பைரவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு பரிபூரண சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன் அப்படின்னா, அவங்க அம்மா வந்து இந்த கல்யாணம் நின்று போனப்போ பயங்கரமாக உடஞ்சி போயிட்டாங்க. ஸோ இப்போ திரும்பவும் வந்துட்டு பைரவி கூட கல்யாணம் பண்ணுறதுக்கு இவருக்கு சம்மதம் இல்லைன்னு சொன்னால் அவங்க அம்மாவால் அதை தாங்கிக்கவே முடியாது. அதாவது அன்னபூரணி செத்தே போயிடுவேன், இந்த கல்யாணம் நின்றுச்சுன்னா நான் செத்து போயிடுவேன், நான் எனக்கு வாழ விருப்பமே கிடையாது, நான் எங்கேயாவது போயிடுவேன், இல்லைன்னா செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பல தடவை மிரட்டிட்டாங்க. ஸோ தன்னுடைய அம்மாவுடைய உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆறுமுகம் நினச்சிட்டாரு. அதற்காக தன்னுடைய வாழ்க்கையை பணைய வச்சாலும் பரவாயில்ல, தனக்கு தன்னை பிடிக்காத ஒரு பொண்ணை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணாலும் பரவாயில்ல, அவன் நாளைக்கு ஃப்யூச்சரில் டிவோர்ஸ் வாங்கிட்டு கூட போகட்டும், ஆனால் இப்போதைக்கு என்ன ஆகணும், அம்மாவோடைய திருப்திக்காக அம்மாவுடைய உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக கல்யாணம் வந்து நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் முடிவெடுத்துறாரு. ஸோ ஆறுமுகம் முடிவெடுத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு பைரவியை கல்யாணம் பண்ணுறதுக்கு பரிபூர்ண சம்மதம்னு சொல்லிட்டாரு. ஸோ பைரவி இடிஞ்சு போயிட்டாங்க. இப்போ இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே தான் தீரப்போகுது, அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
பட் கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிந்து பழையபடியும் மண்டபத்துக்கு வந்துடுவாங்க. ஆனால் சிந்துவுக்கு வந்து அதில் மிகப்பெரிய சந்தோஷம்தான். எப்படி அப்படின்னா இப்போதைக்கு அவங்களுக்கு கல்யாணம் நின்னதே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். அது மட்டும் இல்லாமல் ஆறுமுகத்துக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு. ஆனால் பைரவி கூட ஆனதை நினச்சி கண்டிப்பாக வருத்தப்பட தான் செய்வாங்க. ஏன்னா தன்னை தான் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுக்க போய் தன்னுடைய தங்கச்சியுடைய வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கண்டிப்பாக ரொம்ப வருத்தப்படுவாங்க. சிந்துவும் நல்ல பொண்ணு தான், பைரவியும் நல்ல பொண்ணு தான். ஸோ அதனால் வந்துட்டு சிந்து தான் சிவாவுக்கு ஜோடியாக வருவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்னேகா வந்து அவங்கள உண்மையாக லவ் பண்ணுற மாதிரி தான் காமிக்கிறாங்க. பட் ஸ்னேகாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாஸ்ட் இருக்குது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. அன்னைக்கு ஒரு கேரக்டர் காமிச்சிருந்தாங்க, அவங்க வந்து நம்ம ஸ்னேகாவுடைய எக்ஸ் லவர் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. பட் அந்த ஸ்டோரியை இன்னும் தெளிவாக என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி காமிக்கலை. ஆனால் அந்த பையன் வந்து என்ன பண்ணுறாரு, உன்னுடைய இன்னொரு முகத்தை வந்து நான் எல்லாருக்கும் காமிச்சிருவேன், உன்னுடைய உண்மையான குணம் வந்து வெளியில் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. அப்போ ஸ்னேகாவுக்கு வந்து இன்னொரு முகம் இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு கடந்த காலத்தில் அவங்க ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணியிருந்திருக்காங்க. அந்த தவறை வந்து பயன்படுத்தி தான் அவன் என்ன பண்ணுறான், ஸ்னேகாவை மிரட்டி பணம் வாங்குறான். அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவையே மிரட்டுறான். ஸ்னேகாவுடைய அப்பாவையே வந்துட்டு மிரட்டி நீங்கள் வந்து எனக்கு பணம் கொடுத்து தான் தீரணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, பணம் கேட்டு மிரட்டுறாரு. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது, இப்போது இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா எப்படியாவது இப்போதைக்கு இந்த கல்யாணம் நடந்தே போதும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிரும், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் சிவாவுக்கும் சிந்துவுக்கும் எப்போ கல்யாணம் நடக்க போகுது அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ சிந்துவும் வந்துட்டு மனக்கோலத்தில் நின்று அழுதுட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்படி திடீர்னு கடத்திட்டு போயிட்டாங்க, அந்த ஷாக்கிங்கில் தான் அழுதுட்டு இருப்பாங்க. ஸோ அதை இவங்க வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு சிந்துவுக்கும் நம்ம சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பட் அப்படி ஒரு முடிவை இவங்க எடுத்தாங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்களே தவிர வருத்தப்படவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க எதிர்பார்க்குறதே அதானே, அவங்க வந்து சிவாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. அது தானாகவே நடந்தது அப்படின்னா சிந்து எதுவுமே சொல்லாமல் மௌனமாகிடுவாங்க. அப்போ தான் எல்லாருமே வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, இப்போ வந்துட்டு கல்யாணம் எப்படி நடக்க போகுது, யாருக்கு யார் கூட கல்யாணம் நடக்க போகுது அப்படின்றத நோக்கி தான் எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு பர்சனலாக யாருக்கு யார் கூட கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பீனியன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு அவங்களுக்கு, அதாவது சிந்துவுக்கும் பைரவிக்கும் வந்துட்டு இந்த எபிசோட்லேயே கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னா தான் எபிசோடு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா எபிசோடு வந்து ஒன்று போல் போகும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லைங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இந்த கல்யாண விஷயத்தில் எப்படி ட்ராக் இழுத்து எப்படி கொண்டு வர போகிறாங்க, எந்த ஜோடி யாருடைய இணைய போகிறாங்க அப்படின்றத நோக்கி தான் எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you so much.